ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. அதாவது பாம்பன் புதிய பாலத்தை நம்ம இங்கே மண்டபம் மேற்குவாடியிலேருந்து ஒரு சின்ன போட்டில் போய் அங்கே போய் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப பக்கத்தில் போய் அந்த பிரிட்ஜோட அமைப்பு எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு சின்ன ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி தான் எங்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா வந்து எங்கள் கூட வந்து இன்றைக்கி வந்து இந்த பிளானை அரேஞ்ச் பண்ணி வச்சவர் வந்து மண்டபம் மீனவன், அவரை பக்கத்தில் வந்து காட்டுறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு தூத்துக்குடி மீனவன், அப்புறம் மீனவன் கார்த்தி, பாம்பன் பாலா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம வந்து இன்றைக்கி போயிட்டு இன்றைக்கி டேவை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். அப்படியே வந்து அந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ இவரை வந்து நீங்கள் வந்து டெய்லியே பார்த்துருப்பீங்க. இவர் வந்து பாம்பன் பாலா. அடுத்து வந்து தலைவர் வந்திருக்காப்புல. தலைவர் வந்து நம்ம டீமோட தலைவர்.
வணக்கம், தூத்துக்குடி மீனவன். பேர் கூட தெரியல, இதுல வேற தலைவர். தூத்துக்குடி மீனவன்.
தலைவருக்கு அப்புறம் தான் தூத்துக்குடி மீனவன்.
நீ மாட்டிக்கிறீங்க தலைவர் என்கிட்ட.
அதுக்கப்புறம் வந்து இந்த பிளானை அரேஞ்ச் பண்ணி வச்ச நண்பன் மண்டப மீனவன், அவங்களோட பிரதர் வந்திருக்காப்புல. அவர் தான் வந்து எங்களை வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு பெரிய கருவி இயக்க போகிறவர் அவர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் தலைவரே வாங்க தலைவரே, மைக்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு, இனிமேல் வந்து பூ வச்சு செவடிக்குமா.
Hi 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 hi.
அவர் வந்து மீனவன் கார்த்தி, எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
ரொம்பவே வந்து ஃபேமஸான ஆள் தொண்டியில், நம்ம முக்கியமான ஆள் தொண்டியில்.
ஐயோ.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ட்ராவல் ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸோ போட்டில்
செருப்பு போடாத, தண்ணி கிடந்தா வலிக்கு விழும்.
ஏறியாச்சு. வலிக்குள்ள நிறையா பார்த்துக்கிறோமையா,
நீ பாத்துக்கிறியா? செல்ல பாத்துக்கணுங்கய்யா. நீ பாத்துக்க, நீ விழுந்து எழுந்து போ.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இதே வந்து நம்ம போட்டில் தான் வந்து இந்த மாதிரி
அழகா அமைதியா இருக்கும். இது வாழைக்காட்டு ஓட்டுனா போகாத சான்ஸ். இந்த சைடு வடக்கடல்பாங்க, இந்த சைடு வந்து தெற்கடல் வந்து அங்கே பொருட்கள் காற்று எல்லாமே. ரெண்டு இன்ஜின் போட்டுருக்கு. 72 அவ்வளோதான்.
பட்டாபோ வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஐயோ, போன விட்டுறாங்க.
தலைவர் இதில் உட்காருங்க தலைவர்.
போனெல்லாம் விட மாட்டேன்.
போகிற எல்லாமே மீனவர்கள் தான் போகிறோம். இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்துட்டே போகிறோம் பார்த்தீங்களா?
மக்களே, இப்போ நம்ம கிளம்புன இடம் பார்த்தீங்க அப்படின்னா மேற்குவாடிங்க. அதான் மேற்குவாடியிலேருந்து நம்ம வந்து பாம்பன் பிரிட்ஜ் வரைக்கும் போகணும் அப்படின்னா, அதாவது பாம்பன் தெற்கு துறைமுகம் வரைக்கும் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு லாங் ட்ராவல் அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஸோ அந்த ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குற விசைப்படகுகள் எல்லாமே மண்டபம் கோவில்வாடி பகுதி அப்படின்னு ஒரு ஹார்பர் இருக்குங்க. அந்த இடத்துல தான் வந்து இப்போ நம்ம பார்க்குற எல்லா விசைப்படகுகளுமே வந்து நங்கூரமிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த கோவில்வாடியை தாண்டி நம்ம பாம்பன் போகும்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த படகுகள், கப்பல்கள், அதே மாதிரி விசைப்படகுகள் எல்லாமே போகிறதுக்கு ஒரு ஆத்துவாய் பகுதின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது அந்த ஆழமான பகுதி, அந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து போட்டை கொண்டு போக முடியும். மற்ற பகுதியில் நம்ம வந்து எனக்கு என்ன அப்படின்னு போனோம் அப்படின்னா, அந்த இடத்துல நிறையா பாறை இருக்கும், அதாவது பாறைகள் இருக்கும். அதில் போய் நம்ம போட் வந்து முட்டி ஏறிக்கிறோங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா போட் வந்து ரொம்ப சேதமாயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த பாதையை கனெக்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆத்துவா பகுதியில் தான் போக போகிறோம். ஸோ அந்த கோவில்வாடியை தாண்டினதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பில்டிங் காட்டுற மாதிரிங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான கோஸ்ட் கார்டு எல்லாமே இங்கே தான் இருக்கும்.
அந்த பில்டிங் வந்து இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான அந்த ஒரு பகுதிங்க.
ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
அங்கே தான் வந்து நிறையா ரோந்து படகுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கடல்லையும் தரையிலும் போகக்கூடிய அந்த பலூன் படகு எல்லாமே இருக்குங்க. அதாவது இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான பகுதி. ஸோ அதையெல்லாம் நம்ம தாண்டி தான் வந்து இப்போ நம்ம வந்து அந்த ஆத்துவா பகுதியில் போய் பாம்பன் பாலத்துக்கு வர போகிறோங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சின்னதா பெருசான்னு கேட்டாங்க.
உள்ளே தான் வந்து எல்லாமே போகணும், ஆத்துவாயோட பகுதி.
தூண்டில் அமைப்புக்கும் வந்து இந்த பகுதி முதல் பகுதியும் கட்டவும்.
ஒரு எதுல தூண்டி போட்டீங்க? போட்டு பார்த்தேன். யாரு குட்டிங்க? வேற பாலத்தை விட்டா வேற எங்கேயும்
அது பாலத்துல சும்மா சும்மா பிடிக்கிறேன். இருங்க போட்டது என்ன அண்ணன்
நைட்ல போன்ல லைட் விட்டுருவாங்க. நல்லா நைட்ல வந்து
மக்களே பக்கத்தில் வந்தாச்சு. பாம்பன் பாலத்தையும் பார்க்குறோம், அப்படியே பாம்பன் பாலத்தில் அப்டேட்டையும் பார்க்குறோம். நம்ம கூட டஃப் டஃப் கொடுக்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
பாம்பன் பாலம் அப்படியே வந்துட்டு இருக்காங்க.
அப்படியே பாம்பன் பாலம் வந்திருக்காரு நம்ம கூட. அப்புறம் நிறைய யூடியூபர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ வந்து இப்போ பாம்பன் பாலத்தை அப்படியே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது பாம்பன் பாலத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதுவும் பாம்பன் பாலத்தை பக்கத்தில் கடலில் ஒரு போட்டில் வந்து ஃபுல்லாக வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம கேட்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு அரிய வாய்ப்பு தான். அதனால வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபாலோவருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். பக்கத்தில் வந்து பாம்பன் பாலம் ஜூம் பண்ணிட்டேன்.
ஹாய் நண்பர்களே, மண்டபம் மீனவன் பார்த்துக்கோங்க. இது பாம்பன் பாலத்துல தான் இருக்கோம், கடல்ல கிடக்குறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
யார் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தூத்துக்குடி மீனவன் அண்ணன் இருக்காப்ல. நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. Nihal Lifestyle, நம்ம மீனவன் கார்த்தி, பாம்பன் பாலா, நிறைய பேர் வந்திருக்காங்க பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு.
ஹாய் ஹாய்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குண்ணா.
பயங்கர ஸ்டைல், சும்மா நிக்கிறது ஸ்டைலா.
அதனால இதுக்கு உண்டான லுக்கு உங்கள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
யோசிக்காதீங்க.
உள்ள விடுங்க அக்கா.
அண்ணா பாலத்தை பொத்துட்டு போலாமா முடியாதா?
ஆ போகலாம் போகலாம்.
ஏன் போக போகாதா?
அப்படி போயிட்டு வந்துடுவாங்க.
எல்லாரும் பக்கத்தில் பார்க்குறாங்க.
நாம மேலேருந்து பார்த்துக்கணும். இப்போ வந்து கடல் வழியாக
நாம வந்து பாலத்தை வந்துட்டு அந்த பாலத்தை பார்க்க போறோம். இப்ப நீங்க பாக்குறது வந்து புது பாலத்தையும் பார்க்க போறீங்க, பழைய பாலத்தையும் பார்க்க போறீங்க, ரோடு பாலத்தையும் பார்க்க போறீங்க. அந்த மூணு பாலத்தை
மக்களே, இப்போ வந்து நம்ம பாம்பன் பாலத்தை தான் ஃபுல்லாகவே வந்து இந்த சைட்லேருந்து, அதாவது வடக்கு சைடுல இருந்து தெற்கு சைடு.
அம்மா பிரம்மாண்டமா இருக்குங்க.
ரோப்பெல்லாம் போட்டாங்க.
செம்மையா இருக்குல்ல?
என்னதான் நம்ம வந்து பாம்பன்ல பல நேரம் வந்துட்டு போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது 3 பாலத்தையுமே கிராஸ் ஓவர் பண்ணி வெளியே வர்றது உண்மையிலே சூப்பரான ஃபீலாக இருந்துச்சுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறையா பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்காது, அதாவது மேக்ஸிமம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. பட் இங்கே உள்ள லோக்கல் ஃபிஷர்மேன்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் போயிட்டு அடிக்கடி வர முடியும். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ
வேணுமா Nihal Lifestyle பாருங்க.
ஆபீஸ் என்ன ஆப்ரேட்டிங்
இந்த பாலத்தை ஆனா
மக்களே எல்லாருமே சேஃப்டியாக போயிட்டு மறுபடியும் கரைக்கு வந்தாச்சுங்க. ஸோ வரும்போது நம்ம நிறையா வீடியோஸ் ஏன் ஷூட் பண்ணல அப்படின்னா, போகும்போதும் வரும்போதும் ஒரே வே தான். அதனால் வந்து அதை அப்படியே வந்து பேசிக்கிட்டே வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பாம்பன் புதிய பாலத்தோட அண்டர் கிரவுண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ சூப்பராக இருக்கும். நம்ம போகிறதுக்கு முன்னாடி பாலா போட்டான்னா அது சம்பவம் மாதிரி.
இல்லை, அதோட வீடியோவை வந்து இவர் தான் வச்சிருக்காரு. அதனால வந்து நான் போட முடியாது. யார் வச்சிருக்கிறது?
ஸோ நம்ம வீடியோக்கு அப்புறமா ஓகே பாய். எல்லோரும் வந்து இறங்கியாச்சு.
மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து பயணம் வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு திரும்பி வந்தாச்சுங்க. நிறைய பேர் பாம்பன் புதிய பாலத்தை அண்டர் கிரவுண்ட் லுக்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற வந்து மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ.